ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் 108 திவ்ய தேச வைபவங்களில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நம்முடைய கணக்கு பிரகாரம் பாண்டியநாத திவ்யதேசங்களில் முடிச்சுட்டு இப்போது மலைநாட்டு திருப்பதிகளில் மூன்றாவது திருப்பதியாக நம்ம கணக்கில் 63வது திவ்யதேசமாக விளங்கக்கூடிய Thirukatkarai அப்படிங்கிற திவ்யதேசம். இந்த Thirukatkarai அப்படிங்கிற திவ்யதேசம் திருச்சூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊருக்கு வெகு அருகாமையில் இந்த எர்ணாகுளம் செல்லும் பாதையிலே ஒரு 14-15 கிலோமீட்டரில் இருக்குது. ட்ரிவாண்ட்ரத்துலேருந்து 208-210 கிலோமீட்டர் வடக்கே இருக்கிறது. இது திருச்சூர்லேருந்து கிட்டக வரியாக அருகாமையில் இருக்குது. எர்ணாகுளத்துலேருந்து ஒரு 11 கிலோமீட்டர், திருச்சூர்லேருந்து ஒரு 20-22 கிலோமீட்டரில் இருக்குது. இடைப்பள்ளி அப்படிங்கிற ரயில் நிலையத்திலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. பெருமாளுக்கு பேர் காட்கரை அப்பன். தெற்கு நோக்கி நின்ற திருக்கோலம். வாமனாவதாரத்தினுடைய நெகிழ்ச்சியாக நீழ்ச்சியாக விளங்கக்கூடிய பெருமாள் அப்பன். நாம் கேள்விப்பட்டிருப்போம், இங்கே ஒப்பிலியப்பன், அரங்கனப்பன் அப்படின்னெல்லாம். இங்கே இந்த மலைநாட்டு திவ்யதேசங்களில் அந்த மாதிரி Thirukatkarai அப்பன் அப்படின்னு விளங்கக்கூடியவன். பெரும் செல்வ நாயகி வாத்சல்ய நாச்சியார் அப்படின்னு தாயாருடைய திருநாமம். தீர்த்தம் கபில தீர்த்தம், புஷ்கல விமானம் கபில மாமுனிவருக்கும் நம்மாழ்வாருக்கும் பிரத்யக்ஷம். நம்மாழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்டதொரு திவ்யதேசம். ஆஸ் யூஷுவல் இந்த திவ்யதேசமும் வைகானச பாஞ்சராத்திர ஆகமத்தில் வராமல் இந்த தந்திர சதுர் சமுச்சயம் அப்படிங்கிற இந்த மலையாள நம்பூதிரிகளுடைய விசேஷத்தில் வரக்கூடியதாக அமைஞ்சிருக்கிறது. இதில் சிறப்பு என்னன்னா, இது கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடியது. வாமனாவதாரம் எடுத்ததாக இந்த சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஊரில் ஓணம் அப்படிங்கிறது ரொம்ப பெருவிழா, மிக விசேஷமாக கொண்டாடும். மலையாளத்திலேயே ஓணம் பெருவிழா ரொம்ப விசேஷம்தான். இந்த ஊரில் தான் பகவான், அதாவது வாமனாவதாரம் எடுத்த மகாவிஷ்ணு மாபலி சக்கரவர்த்தியை அழுத்தினான் அப்படிங்கிறதாக ஒரு வரலாறு சொல்லப்படுகிறது. ரூப ஔதாரிய குணைகி பும்சாம் திருஷ்டி சித்த அபஹாரிணம் அப்படின்னு அவ்வளவு அழகா ராமனை வர்ணிக்கும் வால்மீகி முனிவர் சொல்லுகிறார். அந்த மாதிரி அவ்வளவு அழகாக இருக்கக்கூடிய பெருமான். ஏன்னா நம்மளுக்கு தெரியும், நம்முடைய அப்பா இந்த உலகத்திலேயே அழகு இல்லையா? அப்போ அப்பா அழகுன்னா அப்பனும் அழகுதானே. திருக்காட்கரையில் இருக்கக்கூடிய நம்முடைய அப்பன் திருமால் மிக அழகாக இருக்கக்கூடியவன். உருகுமால் நெஞ்சம் உயிரின் பரமன்றி பெருகுமால் வேட்கை அப்படின்னு சாதிக்கிறார் நம்மாழ்வார். அதாவது அவனுடைய நினைக்கிற போதே நெஞ்சம் உருகிடுமா. அப்போ பார்த்தா எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. அவ்வளவு அற்புதமான திவ்யதேசம், அவ்வளவு அற்புதமான பெருமாயன். நினைதொறும் சொல்லும் தோறும் நெஞ்சு இடிந்து உருகும் வினைகொள் சீர்பாடிலும் வேமானது என்னுயிர் அப்படின்னு சாதிக்கிற நம்மாழ்வார். இந்த இங்கே இருக்கக்கூடிய நம்ம பார்த்தோம் தீர்த்தம் வந்து கபில தீர்த்தம் அப்படின்னு பார்த்தோம். கபில முனிவருக்கு காட்சி கொடுக்கணும்னா நம்ம கபிலரை பற்றி முதல்ல கபிலாவதாரத்தில் கபிலரை பற்றி பார்த்தோம். அந்த கபிலர் ஒவ்வொரு இடமா தேடிண்டே வர்றார். எவ்வளோ தரம் பார்த்தாலும் நம்மளுக்கு பெருமாளை பார்த்தாலும் சலிப்பதில்லை. அதே மாதிரி தான் பெருமாளுக்கும். பெருமாளுக்கும் நம்மளை எவ்வளவு பார்த்தாலும் சலிக்காது, கவலையே படாதீங்க. திரும்ப திரும்ப போய் பெருமாளை நாமளும் பார்த்துட்டு இருக்கலாம், அவரும் நம்மளை பார்த்துட்டே இருப்பார். ஒவ்வொரு தரம் பெருமாளை நாம் பார்க்குற போதும் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கோங்க, நம்முடைய கர்மா கொஞ்சம் குறைஞ்சிட்டே வருது அப்படின்னு. கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும், அப்படியே டக்குன்னு குறைஞ்சிடாதே இல்லையா? அந்த மாதிரி கபிலர் ஒவ்வொரு இடமா தவம் செஞ்சுட்டு வர்றார். இந்த இடத்த பார்த்துட்டு தவம் செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்டு வர்றார் இந்த இடத்துக்கு. அந்த சமயத்தில் தவம் செய்யணும் அப்படின்னா நாம தவம் செய்யறதுக்காக ஏற்ற இடம் அப்படின்னு துருவன் காட்டுக்கு போனான். அவன் எப்படி தவம் செஞ்சான் அப்படின்னு பார்த்தோம். எந்தெந்த விடமா தன்னுடைய தவத்தை செய்ய ஆரம்பித்தான். தன்னுடைய உள்ளே செல்லக்கூடிய உணவை குறைத்து கொண்டான் தவம் செய்வதற்கு. எடுத்தது முதல்ல திட ஆகாரம், அடுத்தது நீராகாரம், காற்று, மூச்சு, இப்படியாக குறைத்து வந்தது. தவம்னா அதுதான். இப்படியாக இந்த தவத்தை மேற்கொள்வதற்காக இந்த இடத்த செலக்ட் பண்றார் கபிலமுனி. ஆனா இங்க தீர்த்தம் இல்லை. தீர்த்தம் இல்லை அப்படின்றதுனால முதல்ல என்ன பண்றார், இப்போ நம்ம பம்பு செட்லாம் அந்த காலத்துல பார்த்துருப்போம். பம்புல இந்த அடி பம்புன்னு சொல்லுவா. இந்த அடி பம்புல தீர்த்தம் மேலே வரணும்னா என்ன பண்ணுவோம், கொஞ்சோண்டு கையில் இருக்கிற ஒரு சொம்பு தீர்த்தத்தை அதில் சேர்த்து டக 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 டகன்னு அடிப்போம், அந்த தண்ணி மேலே வரும். இது எங்கேருந்து ஆரம்பிச்சது? கபிலர் ஆரம்பிச்சார். இந்த இடத்துல பார்த்தார், தனக்கு தீர்த்தம் வேணும் அப்படின்னு நினைச்சார். இந்த இடத்துல வெறுமே வறண்ட பாலைவனமாக இருக்கிறதே, இது சோலைவனமாக மாற வேண்டுமே, நாம் தவம் செய்ய வேண்டுமே அப்படின்னு நினைச்ச கபிலர் எப்படி முதல்ல நாம கொஞ்சம் தீர்த்தம் சேர்த்து அதுக்கப்புறம் தீர்த்தத்தை எடுத்துக்கொள்கிறோமோ அந்த மாதிரி தன்கிட்ட இருந்த தவ வலிமையை கொஞ்சம் கொடுத்து அந்த இடத்த சோலையாக்கினாராம். முதல்ல இடத்த நிர்மால்யம் பண்ணிவிட்டார். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த சோலைகளும் மலர்களும் தடாகமும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிற இடத்த நிர்மாணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த சகல சௌகரியத்தோடு உட்கார்ந்து தவம் பண்ண ஆரம்பிச்சாராம் இந்த இடத்துல. அதனால இந்த இடத்துல தவம் பண்ண ஆரம்பிக்கிச்சே என்ன, அந்த தவம் பண்ண கொஞ்சம் இடைவெளிகளில் பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணுறது, பெருமாளுக்கு தீர்த்தம் எடுத்துன்னு போய் கொடுக்கறது, தீர்த்தம் சேர்க்கறது, அர்ச்சனை ஆராதிகள் பண்ணுறது அப்படின்னு அவர் தன்னுடைய தவத்தை வகைப்படுத்தி கொண்டார் கபில மாமுனி. இந்த கபில மாமுனியுடைய கதையே வேற ஒரு பிராமணன் கேட்டிருக்கான். ஆஹா, இந்த இடம் அவ்வளவு அழகா இருக்குமாமே, பெருமாள் அவ்வளவு அழகா இருக்காராமே, வாமனாவதாரத்திற்கு ஈடான ஒரு இடமாக இந்த இடம் இருக்கிறதே, நாம அந்த இடத்திற்கு போகணும்னு ஒரு பிராமணனுக்கு ஆசை. அதே நோக்கில் அவன் நடந்து வந்திருக்கான். இந்த இடத்த பார்க்குறான், சந்தோஷப்படுறான். சந்தோஷப்பட்டவுடனே நாம் இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த பெருமாளே கதியாக விளங்குவோம், கதியாக வேண்டும் அப்படின்னு பெருமாளை சரணம் பண்றான். இங்கே இருந்துடலாம் அப்படின்னு டிசைட் பண்றான். ஏன்னா ரொம்ப தூரம் வந்துட்டான், இதற்கப்புறம் வாழ்நாளில் எங்கே போக போகிறோம், பெருமாள் அழகாக இருக்கார், பெருமாளுடைய கடாட்சம் ரொம்ப நன்னா இருக்கு, இங்கே இருக்கிறவா எல்லாம் நன்னா இருக்கா அப்படின்னு நினச்சிட்டு இங்கேயே கோயிலே கதின்னு இருந்துடலாம்னு இருந்துட்டான். இவனுடைய கர்மா விடலை. என்ன பண்றது? அந்த சமயம் ஒரு பணக்காரன் இந்த கோயிலுக்கு வேண்டிக்கிறான். என்ன வேண்டிக்கிறான்? தன்னுடைய வாழை தோட்டம் இருக்கு, இந்த வாழை தோட்டம் குலை தள்ளவே மாட்டேங்கிறது. நின்ற மராமரம் சாய்த்தாயின்னு அது மராமரமா நின்றுருக்கு, கொலையில்லாத மரமா நின்றுருக்கு. அதனால இவன் பெருமாள்கிட்ட வேண்டிக்கிறான். என்ன வேண்டிக்கிறான் பாருங்க, டீல் போடுறான் பாருங்க. சில பேர்லாம் டீல் போடுவா, நீங்க பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். சுவாமி, நான் வந்து வருஷா வருஷம் உனக்கு வந்து கப்பம் கட்டுறேன் என்ன பெருமாளுக்கு வேண்டிப்பா. எனக்கு இப்போ நான் கார்பரேட் ஆஃபீஸ் ஒன்று வச்சுருக்கேன், ஒரு ஆஃபீஸ் வச்சுருக்கேன், ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சுருக்கேன். அதுலேருந்து உமக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு 1% எப்படி அல்லது 0.1% நான் உமக்கு வந்து எடுத்துன்னு வந்து கொடுக்குறேன், எனக்கு இது விருத்தியாகணும். பெருமாளுக்கும் ஓகேன்னு படுறது. அவன் இந்த சமயத்துலையாவது உழைப்பானே, அவன் உழைக்கட்டும் சம்பாதிக்கட்டும் அப்படின்னு ஒரு நல்ல இடத்துல சரிங்கிறார். இந்த டீல் பூர்த்தியான உடனே 1000 ரூபாய்க்கு 1 ரூபாய் எடுத்து வச்சிடுறான். இவனுக்கு கோடியில் வருது 10 கோடி, 10 லட்சம் எடுத்துக்கிறான், பெருமாள்கிட்ட கொண்டு போய் அதை சேர்த்துடுறான். இப்படியாக டீல். இந்த டீல் மாதிரி அந்த காலத்தில் பணக்காரர் பண்ணிட்டார். பெருமாள்கிட்ட சொன்னார், சுவாமி எனக்கு வாழை மரம் பெரிய தோப்பு இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு 200 ஏக்கர் நான் வாழை போட்டுட்டேன், ஆனால் காய்ச்சே இல்லை. அதனால் இந்த வாழையெல்லாம் காய்ச்சதுன்னா நான் என்ன பண்ணுறேன், தங்கத்திலேயே உனக்கு வாழை பழம் கொண்டு வந்து கொடுக்குறேன். அது இவனுக்கு யூஸ் ஆகுமா இல்லை பெருமாளுக்கு யூஸ் ஆகுமான்னு நமக்கு தெரில. ஆனால் பெருமாளில் சித்தம் இல்லாமல் பணக்காரன் நினச்சிக்க முடியாதே, வேண்டிக்க முடியாதே, ஏதோ ஒரு காரணம் இருக்கும். எல்லாத்துக்குமே ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும் இல்லையா? சந்திராயன் போய் இறங்குறது அப்படின்னாலும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்குமோ இல்லையோ? அந்த கனெக்டிவிட்டி இல்லாத எதுவுமே இல்லை.
வேண்டிக்கிறான். அதே மாதிரி வாழை அப்படி குலுங்கிறது, பூத்து தள்ளுறது, வாழை குலையா இருக்கு. சொன்ன வார்த்தையை காப்பாற்றிடுறான். யாரையும் இந்த பணக்காரன். அதே மாதிரி ஒரு சின்ன எவ்வளோன்னு சொல்ல பாருங்க, வாழைத்தாரில் பார்த்தேன்னா கிட்டத்தட்ட 40 சிப்பு இருக்கும் வாழைத்தார், 10 சிப்பு இருக்கும். இவன் பொன்னாலான ஒரு வாழைத்தாரை செய்கிறான். அது எப்படி செஞ்சிருப்பான்னு நீங்களே நினச்சிக்கோங்க. இந்த வாழைத்தார் எடுத்து வந்து பெருமாளுக்கு சேவிக்கிறான். எப்படி இருந்தாலும் கணக்கு என்ன, உனக்கு பொன்னாலான வாழைத்தார் நான் கொடுக்குறேன், அவ்வளோதான். இவ்வளோ கிராமு, இவ்வளோ வெயிட்டு, இவ்வளோ சீரு, இவ்வளோ தாரெல்லாம் ஒன்றும் கிடையாது. பெருமாளுக்கு சந்தோஷம், ஏதோ செஞ்சு கொண்டு வந்து கொடுக்குறானே, இதனால் எவ்வளோ பேர் பழைக்கிறா? அந்த வாழைத்தார் செய்கிறவன் பழைக்கிறான், அதை சப்ளை பண்ணுற கோல்டு ஸ்மித்து பிழைக்கிறான், இப்படி நிறைய பேர் இருக்காளேன்னு ஒரு சந்தோஷத்தில் சரின்னுன்ற ஏற்றுக்கிறார். ஏத்துண்டா சும்மா இருக்கலாமா? இந்த மனுஷன் ஒரு நாள் காணாமல் போய்டுறது. எது? இந்த பொன்னாலான வாழைத்தார் காணாமல் போய்டுறது. யாருக்குமே எல்லாமே இருந்துட்டே இருக்கிற வரைக்கும் பதபதைப்பே வராது சுவாமி. கையில் பேனா வச்சுட்டு எழுதிட்டு இருப்போம், அந்த பேனா கீழே விழுந்துடும். ஐயோ, உடனே பதபதைப்பு வந்துடும் நம்மளுக்கு. பேங்க்கில் நின்று பேனா எழுதிட்டு இருக்கோம், ஒரு 10 பேர் க்யூவில் நின்றுருக்கா, நம்ம அந்த இதை மட்டும் ஃபில்லப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவார் பேங்க்கில் அந்த உள்ளுக்குள்ளே உட்காந்துருக்கிறவர். அதை மட்டும் வச்சு கீழே பேனா விழுந்துடும். அப்போ பார்த்து ஒரு பதபதைப்பு வரும் பாருங்கோ. சின்ன விஷயம்தான், ஆனால் டக்குன்னு பதபதைப்பு வந்துடும். அந்த மாதிரி இங்கே இருக்கிற வாழ்க்கையில் என்னாச்சு, காணாமல் போச்சுன்னு உடனே ஒரு பதபதைப்பு. நேராக அரசன்ட்ட ஓடுறான். ராஜா, இந்த மாதிரி ஒரு வாழைத்தார் இருந்தது, அந்த வாழைத்தாரை காணோம், பொன்னாலான வாழைத்தார் ஒரு பணக்காரர் கொடுத்தார், இவர் தான் அவர் நிற்கிறார். சரி, உடனே ராஜா செக் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அந்த சமயத்தில் அங்கே யார் யாரெல்லாம் இருக்கா அப்படின்னு ஒவ்வொன்றா சொல்லிட்டார். இவர் வந்து பூஜாரி இருக்கார், நம்பூதிரிகள் இருக்கார், இந்த தளிகை பண்ணுறவர் இருக்கார், இவா சேவார்த்திகள் இவா தான் ரெகுலராக இந்த 2-3 நாள் வந்துட்டு போனவா அவள் தான் இருக்கா, அவ்வளோதானா, வேற யாரும் இல்லையா? இல்லை இல்லை, அங்கே ஒரு பிராமணன் இருக்கார். எப்பயுமே எங்கேருந்தோ வந்துட்டார் அந்த பிராமணன், எங்கே இருந்துன்னு யாருக்கும் தெரியாது. கொஞ்ச நாளாக இங்கேயே தான் இருக்கார். அவருடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் இதெல்லாம் நம்ம பார்க்குற வாழ்க்கை எப்படி வேணாலும் அது எப்படி மாறுறது பாருங்க, எப்படி சொல்கிறவா எப்படி சொல்கிறா பாருங்க. இது இந்த காலத்துல இருக்கா, இந்த காலத்துலையும் இருப்பா. அது மேலே தான், அவர் மேலே தான் ஒரு சின்ன சந்தேகம் சுவாமி. எப்படி ராஜா கிட்ட, எங்களுக்கு தெரியாது, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இவர் இப்படியே ஆராய்ஞ்சு பார்க்குறார், பெர்முட்டேஷன் காம்பினேஷன்லாம் போடுறார், வேறு எதுலேயுமே கணக்கில் ஒத்து வரலையே, இந்த பிராமணன் மட்டும் கொஞ்சம் இடிக்கிறதே அப்படின்னு இந்த பிராமணன் மேலே சந்தேகப்பட ஆரம்பிச்சுடுறார்.
சந்தேகப்பட ஆரம்பிச்சு அந்த யோகியை, பிராமணன் யோகி நானே இப்போ வேற எதுவுமே கிடையாது, அந்த யோகியை இந்த பிராமணனை கூட்டு அடிக்கிறார். அடித்த உடனே இவனுக்கு என்னென்ன புரியல, நாம் என்ன தப்பு செஞ்சோம், திடீர்னு கூப்பிடுறாரு, அரசன் கூப்பிடுறாருன்னா போனோம், அரசன் அடிக்க ஆரம்பிச்சிட்டான், என்னென்ன புரியலையே அப்படின்னு உடனே மூர்ச்சி ஆயிட்டான். அடிச்ச அடியில் இவனோத்த அவசி எங்கிருந்தோ வந்திருக்கான் பெருமாளை வேண்டி, அடித்தா மூர்ச்சி ஆயிட்டான். மூர்ச்சி தெளிஞ்சு எழுந்திருந்தான். என்னன்னு கேட்குறான். அப்பதான் சொல்றா எல்லாரும், இதுதான் நீ திருடிட்ட அப்படின்னு. ஆனால் இவனுக்கு ரெண்டு விஷயம். ஒன்று, தான் செய்யாத தப்பிற்காக தான் அடி வாங்கினோம். இன்னொன்று, ஒரு மாதிரி ஒரு வெட்கக்கேடாக போயிடுத்து இல்லையா, நம்ம மேலே பழிங்கிறது திருட்டு பழியெல்லாம் வந்துடுத்து அப்படின்னு இவன் என்ன சொல்றான், இங்கே இருக்கிறவா ஜனங்கள் எல்லாருக்கும் உண்பதற்கு உணவோ உடுப்பதற்கு உடையோ ஆடையே இல்லாமல் அலைவார்கள் அப்படின்னு சாபம் கொடுத்துட்றான். எப்படிப்பட்ட சாபம் பாருங்க. ஏன்னா ஏன் இந்த சாபம் கொடுக்குறான் அப்படின்னா, இவன் ஒன்று குற்றமற்றவன், ரெண்டாவது இவன் மேல சுமத்தப்பட்டு பழி சாதாரணமான பழி இல்லை, ஒரு மாபெரும் பழி, திருட்டு பழி. தான் எங்கிருந்தோ வந்தேன் பெருமாளை சேவிக்கணும்னு, இப்படிப்பட்ட என்னை போய் நீங்க இந்த பழியை சுமத்துட்டீங்களே அப்படின்னு இவனுக்கு பொருட்களை அந்த சாபம் கொடுத்துட்டான். உடனே எவ்வளோ சாதுரியமான ராஜா பாருங்க. இந்த ராஜா என்ன பண்றான், உடனே புரிஞ்சுக்கிறான், எங்கேயோ தப்பு நடந்து போச்சு, இவர் மேல தப்பில்லை போல் இருக்கே அப்படின்னு புரிஞ்சுட்டு, சுவாமியை என்னை மன்னிக்கணும், நாங்கள் தெரியாம தப்பு பண்ணிட்டோம். ஒரு ராஜா தண்டனை கொடுக்கலாம், ஒரு சாது இப்படி உடனே சபிக்கலாமா? எப்படி பாருங்க, இந்த காலத்து அரசியல்வாத மாதிரி பேசுறான் ராஜா. நான் தப்பு பண்றதை பண்ணிட்டேன், நான் கொடுத்ததை கொடுத்துட்டேன், வேற ஒருத்தரோட கூட்டு சேர்ந்து இந்தியாவுக்குன்னு இருந்ததை நான் வேற ஒருத்தர்கிட்ட தர வாத்துருவேன், ஆனால் நீ அதை வாங்கி கொடுக்கணும். என்ன பேச்சு பாருங்க. அந்த ராஜா சொல்றான், நான் பண்ணது பண்ணிட்டேன் சுவாமி, தப்பான, நீங்க தியாகியாச்சே, நீங்க தவசியாச்சே, இப்படி உடனே கோச்சிக்கலாமா அப்படின்னு கேட்கிறான். இவருக்கும் இந்த ஒரு 10 நிமிஷத்துல கோபம் தணிஞ்சிடுறது. ஆனால் எப்பயுமே நம்ம மனுஷா சொல்லுவா, பெரியவா சொல்லுவா, விட்ட வார்த்தையை விட்ட சொற்களை வாங்க முடியாது. இந்த தவசியும் இந்த பிராமணனும் அந்த சொற்களை வாங்குவதற்கு அடியா இல்லை. நான் வேணா ஒரே ஒரு பரிகாரம் சொல்றேன். கூரை வீடும் கொள்ளி தீபமும் இவ்வூரில் என்று ஏற்படுகிறதோ அன்னைக்கு இந்த ஊருக்கு விமோசனம் பிறக்கும் அப்படின்னு சபிச்சிடுறான். அப்படின்னு ஒரு தீர்வை சொல்லிடுறான். சபிச்சதுக்கு ஒரு தீர்வு.
சொல்லிட்டு விடுவிச்சிடுறார். ராஜா வெளில வந்துடுறான். பெருமாள் பார்க்கிறார், என்னடா இது, இவன் ஒரு தப்பே செய்யலையே, நம்முடைய பக்தனாச்சே, இவனை போய் நம்ம இந்த ஒரு பாடுபடுத்திட்டோமே அப்படின்னு பெருமாள் பார்க்கிறார். அன்னைக்கு ராத்திரி அந்த ஜாலகத்திலே இந்த திருமஞ்சனம் செய்து ஜாலகம் போகல, ஜானக வழியை அடைத்து கொண்டிருக்குமா போலே இந்த பொன்னாலான வாழைக்காய் இருக்கு அப்படின்னு அடுத்த நாள் திருமஞ்சனம் பண்றா. ஜாலகத்திலேருந்து தீர்த்தம் வெளியில வரல. அந்த சமயத்துல எல்லாரும் தேடி தேடி பார்க்குறா, ஏன் ஜாலகத்திலேருந்து வெளியில வரல அப்படின்னு. அந்த சமயத்துல இந்த பொன்னாலான வாழைப்பழ தார் வந்து அடைச்சுன்னு இருக்குன்னு ஐடென்டிஃபை பண்றான். ஒரு பெரிய நிம்மதி. யாருக்கு? ராஜாக்கும் நிம்மதி, இந்த துறவி அதாவது அந்தணனுக்கும் நிம்மதி. ஏன்னா இவன் ப்ரூவ் பண்ணிட்டான், வாயால் ப்ரூவ் பண்ணிட்டான். ஆனால் செயலால் எப்படி ப்ரூவ் பண்ணுறது? பகவான் மட்டும்தானே அதுக்கு உறுதுணையாக இருக்க முடியும். பகவான் ப்ரூவ் பண்ணிட்டான். ஆனாலும் இந்த அவமானம் இவனுக்கு தாங்கலை. செஞ்சது செஞ்சது தானே, அடி வாங்கினது வாங்கினது தானே சுவாமி, உடம்பு வலிச்சிருக்கும் இல்லை, அந்த நோக அடிச்சது அடிச்சது தானே, இவன் மேல் விழுந்த பழி விழுந்தது தானே, என்னதான் இருந்தாலும் அந்த பழியை துடைத்தர முடியாதுன்னு தான் தற்கொலை பண்ணிக்கிறான். ஒரு பிராமணன் தற்கொலை பண்ணிக்கவே கூடாது. நாம் இதை பார்த்தோம். முக்கியமான ஒரு திவ்யதேசத்துல ஒரு ஏகாதசி கம் துவாதசியில ஒரு பிராமணன் பிரம்ம ராட்சசு அப்படின்னு பார்த்தோம். அந்த மாதிரி இந்த பிராமணன் தற்கொலை பண்ணிக்கிறான், பிரம்ம ராட்சசா அலையிறான். அலைச்சே இந்த ஊர்க்காரா பார்க்கிறா. இதுக்கு நடுவில் என்ன ஆறுது, இந்த ஊர் யவனர்கள் படையெடுத்து வரா. நம்மளுக்கு தெரியும் யவனர்கள்லாம் யாருன்னு. யவனர்கள் படையெடுத்து வரா, இந்த ராஜாவால காப்பாற்ற முடியல, ஊர் அழிஞ்சு போயிடுறது, அழிஞ்சு நாசமாயிடுறது. கொஞ்ச நாள் கழிச்சு திரும்பவும் ஊர் எழுந்திருக்கிறது. அந்த கொஞ்ச நாள் கழிச்சு ஊர் மக்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கூரை வீடு வர்றது. கூரை வீட்டுக்கு அப்புறமா இந்த நாணல் அப்படின்னு சொல்லுவா. வெயிலில் இந்த நாணல் என்ன பண்ணும், அப்படியே தீப்பிடிச்சி எரிய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி நம்ம முதல்ல பார்த்தோம் இல்லையா, யாரு? கபிலர். ஏன் இந்த ஊருக்கு வந்தார், இந்த ஊரை ரொம்ப பிளசண்டாக ஆக்கினார்னு பார்த்தோமே. அது எப்படி இருந்த ஊர், இப்படி இருந்த ஊர் அது. அந்த கூரை வீடும் அந்த கொள்ளி தீபமும் பிரகாசிக்க ஆரம்பிக்கிறது. அதுக்கப்புறம் ஊர் செழிக்கிறது. செழிக்கிறச்சே பார்த்தா இந்த ஊரில் இந்த பிரம்மராட்சசர் இருக்கு. அப்போ இருந்தவாளுக்கு இந்த பிரம்மராட்சஸ் மேலே ஒரு கருணை.
அந்த கருணையினால இந்த பிரம்மராட்சஸை இந்த கட்டி போட்டுடுறா. அந்த காலத்தில் இதெல்லாம் சகஜம். அந்த ஊர் அந்த கோவிலுடைய சுவத்திலே கட்டி போட்டு டெய்லி பெருமாளுக்கு கொடுக்கக்கூடிய ஆகாரத்தை, அந்த நிவேதனத்தை இந்த பிரம்மராட்சஸு கொடுத்துட்டு இருக்கார். இந்த ஊர் ரொம்ப பழைய வளம் எடுத்துட்ட உடனே ஒரு ஆவணி மாத ஓணம் பண்டிகையிலே இந்த பிரம்மராட்சசு விடுவிக்கப்பட்டு பெருமாளை சேவிச்சு மேலே போயிடுறது. ஆத்மா சாந்தி அடைஞ்சிடுறது. இதில் ரெண்டு கொஷின் வரும் நமக்கு. ஏன் சுவாமி எங்கிருந்தோ வந்தானே ஒருத்தன், இந்த பெருமாளை தானே வேண்டி வந்தான், இந்த பெருமாளை அவனுக்கு என்ன பண்ணிருக்கணும்? இப்படி ஒரு தண்டனையா வழங்குவது வருமா வராதா நினைப்பு? என்ன எண்ணம்? இந்த பெருமாளுக்கு நானும் ஒன்று வேண்டிகிட்டே இருக்கேன், இல்லாதவனுக்கெல்லாம் கொடுத்துட்டே இருக்க, எனக்கு என்ன கெட்ட பழியை கொடுத்துட்டேன் அப்படின்னு தோன்றது. ஆனால் இந்த பிரம்ம ராட்சசு பெருமாளுடைய அந்த கோவிலிலே அடைக்கப்பட்ட உடனே இதற்கு இந்த சின்ன குழந்தை பிறந்த உடனே சொல்லுவா பெரியவா, என்ன சொல்லுவான்னா, நம்ம மூதாதையர்கள் அந்த குழந்தை பிறந்த ஒரு 4-5 மாதங்கள் அந்த முதல் அப்தபூர்த்தின்னு சொல்லுவோம், அது வரைக்கும் அதுக்கு ஞாபகம் இருக்குமா, பழைய ஞாபகம். அந்த மாதிரி இந்த பிரம்மராட்சசிக்கு எங்கேயோ அலைஞ்சிட்டு இருந்த பிரம்மராட்சசி இவர்கள் கோயிலிலே அந்த மண்டபத்தில் அல்லது இந்த சுவரிலே அடைக்கப்பட்டவுடன் அதுக்கு புத்தி வருது. அதுவும் பகவானுடைய கருணை. அப்பதான் பகவான் என்ன நீ இப்படி படுத்துட்டே பகவானே, நான் உன்னையல்லவோ பார்க்கறதுக்கு வந்தேன், உன்னையல்லவோ வேண்டறதுக்கு வந்தேன். கபிலர் இங்க வந்து ஒரு பாலைவனமா இருந்த சொலைவனம் ஆக்கினாருன்னு நினைச்சு நான் வந்தனே, நீ இப்படி என்ன பண்ணிட்டியே அப்படின்னு வேண்டுச்சு. அப்போ இவருக்கு உரைக்கிறதா தான் செய்த நல்லதும் தான் செய்த கெட்டதும். ஏன்னா நல்லது கெட்டது இரண்டுமே தீர்ந்தால்தான் நமக்கு மோட்சம் கிடைக்கும். நல்லது அதிகமாக இருந்தால் சொர்க்கத்துக்கு போவோம், கெட்டது அதிகமாக இருந்தால் நரகத்துக்கு போவோம். அப்போதான் இவர் குறைக்கிறதா நாம் சொல்ல நல்லதும் கெட்டதும் தீர வேண்டும். நாம் செஞ்ச கர்மா நமக்கு இந்த ஒரு கெட்ட அவப்பெயரை வாங்கி கொடுத்து விட்டது. நாம் செய்த நல்ல பலன் இதே இடத்தில் பெருமாளை வேண்டுவதற்காக பிரம்மராட்சஸ் ஆனாலும் இந்த இடத்திலேயே நம்ம இருக்க செய்தது. இந்த இரண்டும் சேர்ந்து அந்த பிராமணனை மோட்சத்திற்கு அனுப்பியது. அதற்கப்புறம் இந்த இடம் பழையபடி மிகவும் அழகாக ரம்யமாக ஒரு பெரிய ஸ்தலமாக உருவெடுத்தது அப்படின்னு இங்க இருக்கிற பெரியவா இதை கொண்டாடுவதுண்டு, இந்த ஸ்தலத்தை கொண்டாடுவதுண்டு. இப்படி மயிர் நீப்பின் வாழா கவரிமானன்னார் உயிர் நீப்பர் மானம் வரின் அப்படின்னு சொன்னபடி அந்த அளவுக்கு ஒரு மனசுக்குள்ள எண்ணம் நம்மை மேம்படுத்துகிறது.
அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த ஊர் கேரளத்தில் மிக பழமையான திவ்யதேசம்னா இதுதானா. மிக பழமையான திவ்யதேசம், கிட்டத்தட்ட 6ஆம் நூற்றாண்டிலிருந்து இருக்கக்கூடிய திவ்யதேசம். அப்படின்னா என்ன சுவாமி அர்த்தம்னா, 6ஆம் நூற்றாண்டிலிருந்து வெளி உலகுக்கு தெரிந்த திவ்யதேசம். அதற்கு முன்னாடியே இருந்திருக்கு இந்த திவ்யதேசம். வெளி உலகுக்கு ஏன்னா வாமனாவதாரத்திலேருந்து இருந்திருக்கு. அதான் அப்பதான் வெளி உலகுக்கு தெரிஞ்சிருக்கு. இங்க இருக்கிற இன்னொரு பெரிய விசேஷம் என்னன்னா, இங்க பெருமாளுடைய சன்னதி பக்கத்திலேயே சிவனுடைய சன்னதியும் இருக்கு. எதிர சிவனுக்கு ஒரு கோவிலே இருக்கு. பெருமாள் கோவிலுக்கு எதிராப்புல பெருமாள் கோயில் உள்ளுக்குள்ளேயே சிவலிங்கம் இருக்கு. எதிரிலே ஒரு கோயில் இருக்கு. அதாவது என்ன விசேஷம், அந்த எதிரிலே இருக்கக்கூடிய இந்த பெருமாளுக்கு பால் பாயசம், எதிரிலே இருக்கக்கூடிய சிவனுக்கு நெய் பாயசம். அது எதுக்கு சுவாமி பால் பாயசம்னா, வேண்டுதலை நிவர்த்தி பண்ணின அப்புறம் நமக்கு வேண்டிக்கிறோம். அது தோஷ நிவர்த்தியா இருக்கலாம், பாப்ப நிவர்த்தியா இருக்கலாம், சந்தான பிராப்திக்காக இருக்கலாம். இப்படியாக வேண்டுதல் இருக்கு இல்லையா, அந்த வேண்டுதல் பூர்த்தியாகிற போது எல்லாரும் பால் பாயசம் பண்ணி பெருமாளுக்கு சமர்ப்பிப்பாளாம். அதே மாதிரி தான் எதிரே இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானுக்கு, சிவனை வேண்டுபவர்களுக்கு வேண்டுதல் நிவர்த்தியான உடனே அங்கிருக்கிற சிவனுக்கு நெய் பாயசம் பண்ணி அதை அந்த பிரார்த்தனை செலுத்துவாளாம். இப்படியாக இந்த திவ்யதேசம் மிக அழகாக விளங்கக்கூடியது. பெருமாளுடைய மனதிலேயே இருந்ததால் பெருமாளுக்கே செல்வத்தை அளிக்கக்கூடிய நாயகியாக இருப்பதால் பெரும் செல்வ நாயகின்னு பெருமாளுடைய பக்கத்திலேயே இருக்கக்கூடிய தாயாருடைய திருநாமம். அதனால தனி சன்னதி கிடையாது. இங்கே பகவதி சாஸ்தாவனுடைய சன்னதியும் கோபாலகிருஷ்ணன் சன்னதியும் உண்டு. இதில் இன்னொரு பெரிய விசேஷம் என்னன்னா, சில கோயிலை நான் முதல்ல ஒரு 2-3 கோயில் முன்னாடி பார்த்தோம், அகத்தியருடைய வடிவம் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இந்த அந்தணனான பிரம்ம ராட்சசனுடைய வடிவம் இங்கே அமைஞ்சிருக்கிறது, பொறிச்சிருக்கா. இந்த அந்தணனுடைய வடிவம் இந்த மாதிரி ஒரு அந்தணன் இங்கே இருந்திருக்கிறான் பிரம்மராட்சசாக மாறி. இனிமேல் இங்கே இருக்கக்கூடிய யாரும் அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக இருந்தாலும் அடுத்தவனாக இருந்தாலும் அடுத்தவனை கையை காட்டும் முன்னரே ஒருத்தவன் தப்பு செஞ்சிட்டான்னு சொல்றதுக்கு முன்னாடி இந்த கதையை தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஊர்ல இருந்த வளால தான் இவன் பிரம்மராட்சசானான் ஒரு அந்தணன். அந்த பழி உங்கள் மேல் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு உதாகரணமாக இங்கே இருக்கக்கூடியது இந்த சிலை. இதில் நம்ம பார்க்குறோம், பகவான் மேலே மங்களாசாசனம் பண்ணதில் நம்மாழ்வாருடைய மங்களாசாசனம் மிக பிரசித்தமானது. 10 பாசுரங்கள் பாடிருக்கார். 6ஆம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.